ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா நைட்டு ரொட்டீன், என்ன சமையல் இன்னைக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா வந்து ரொம்ப நாள் கழிச்சு, ஏமா உனக்கு என்ன ஆகுது அத்தை?
அத்தை குழந்தையா
கொழுந்தியா ரொம்ப நாள் கழிச்சு கொழுந்தியா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வீடு ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருக்குது, அதனால போகிறதே இல்லை. வீடு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஆனாலும் போகிறதே இல்லை. அவங்களும் வரதில்லை, நாங்களும் போகிறதில்ல. வேலை அந்த அளவுக்கு வேலையே இருந்துட்டு இருக்குது. அப்புறம் நாலு நாளைக்கு முன்னாடி கோவிலில் பார்த்தேன் எங்கள் மாமாவை. ஏன் வர்றதே இல்லை, நாங்களாம் அங்கே தான் குடியிருக்கிறோம், மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி திட்டினாரு. அதனால் இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா போயிட்டு வந்தாங்க. வாங்க எங்கள் அம்மாட்ட கேட்கலாம். போனோடனே ஆனால் சீக்கிரமாக வந்துட்டாங்க, என்னன்னு தெரியல. பாருங்க, வந்தோடனே டீ வச்சுட்டு இருக்கிறாங்க, பிளாக் டீ. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தட்டைப்பயிர் சாப்பாட்டுக்கு வந்து தாளிச்சு விட்டுருக்குறேன். இந்த நைட்டான என்ன சமையல் செய்யறதுங்கிறத ஒரே குழப்பமாக இருக்குது. ஆமாம், மாவு இருக்குது, இருந்தாலும் காலையில் தோசை சுட்டேன், மத்தியானம் தக்காளி சாப்பாடு, அப்புறம் தக்காளி சாப்பாடுனா தக்காளி வணக்குனேன், அப்புறம் கம்பங்கூழ் குடித்தோம். அதனால் இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல. தட்டைப்பயிர் கடையலாம்னு நினச்சேன், சரி காலையில் கடைஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ தட்டைப்பயிர் சாப்பாடு செய்கிறேன். புளி வந்து லைட்டாக கரைச்சி ஊற்றிருக்கிறேன். தக்காளி வெங்காயம் மிளகாயெல்லாம் தாளிச்சு விட்டுட்டு புளி லைட்டாக கரைச்சி ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரிசியும் தட்டைப்பயிரையும் போட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி வச்சிட்டோம்னா சூப்பரான தட்டைப்பயிர் சாப்பாடு வந்து ரெடி ஆயிடும். ஏமா வெகு நாள் கழிச்சு போயிட்டு வந்துட்டேன். அது போயிட்டு சீக்கிரமாக வந்துட்டேன். நான் கூட லேட் பண்ணுவேன், எட்டு மணி ஒம்பது மணி ஆயிருன்னு நினச்சேன்.
அவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தா பேசிட்டு இருக்கலாம். அப்புறம் அத்தை வேற குழந்தைங்க ரெண்டு பேரும் சின்ன குழந்தைங்க சந்திலையும் மந்திலையும் போய் விளையாடுறாங்க.
பேரன் பேத்திகளை வந்து பார்த்துட்டு இருந்தாங்களாமா, ஆடு வேற மேய்ச்சிட்டு இருந்தாங்களாமா வீட்டுக்கு பக்கத்துலயே.
அப்புறம் அது குட்டி ரெண்டு குட்டி சிறுசா போட்டிருக்குது. நாய் ரெண்டு நாய் வந்து அந்த குட்டிக்கால புடிச்சு இழுத்துட்டு கவ்விட்டு இருக்குதாம அந்த குழந்தை கொடியான்னு சொன்னாங்க.
ம்
அப்புறம் அத்தை டீ சாப்பிட்டு இருக்கு, டீ டம்ளர் கீழே அப்படியே தொப்புன்னு போட்டு ஓடுறா அப்படி. அப்புறம் நானும் பின்னாடியே ஓடி அதுக்குள்ளேயும் பக்கத்து வீட்டுக்காரர் பரவாயில்ல சாமி, அத்தை வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்காரரு அவங்க செப்பல் கூட போடாத ஒட்டியாந்து இங்க பாருங்க முள்ளு ஏறிடுச்சுங்க, செப்பல் போடாத இங்க ஒட்டியாந்து முடுக்கி விட்டுட்டு குட்டி பிடிச்சாங்க இங்க பாருங்க அப்படின்ட்டு கே காட்டுறாங்க.
ஆ ம் ம்
இல்லைன்னா அந்த குட்டியை அது ஒன்று பண்ணியிருக்கு.
ம்
அழகான குட்டி, ரெண்டு குட்டி தச்சோடு. அப்புறம் அதை சரி வே நல்லா தண்ணியில கழுவி விட்டா சரியா போயிருவா அப்படின்ட்டு அப்புறம் நல்லா நீவி கழுவி விட்டோம்.
ம்
அப்புறம் நல்லா குதிச்சுட்டு விளையாடிட்டு தான் இருக்குது.
அதுக்கப்புறம் அங்கே பால் ஊற்றி நல்லா டீ வச்சு கொடுத்தாங்களாமா, அதையும் குடிச்சு போட்டு வந்துட்டு நாங்கள் இன்னும் குடிக்கவே இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல வேண்டாம் சாப்பிட்டுக்கலான்ட்டு இருக்கிறோம். அங்கேயும் குடிச்சிட்டு வந்துட்டு இங்கேயும் வந்து.
அது என்னமோ நேத்து குடிக்கவே இல்லை வைக்கவே இல்லை, பயங்கர டயர்டு. நேத்து சாப்பிடாம கூட நைட் தூங்கிட்டேன்ல.
ஆமாம், நேற்று நீ சாப்பிடவே இல்லை. அந்த ரசம் பருப்பெல்லாம் ஆட்டுக்கு தான் ஊற்றணும் காலையில்.
அது இளவரசன் நினைச்சிட்டே இருந்தேன். எனக்கு சோறு இறங்கல, பசியும் எடுக்கல, நைட் வெடி வரையில தூக்கம் இல்லை.
ம் நானும் தான் ரொம்ப லேட்டாக தான் தூங்கினேன்.
அவன்
நேற்று பன்னெண்டு மணி ஆயிடுச்சு தூங்கும்போது.
அது என்னமோ அவன் நினைச்சா மட்டும் எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. அப்புறம் அதனால அப்புறம் காலையில எந்திரிச்சு காலையில குடிச்சிட்டு போனோம்.
ம். பேசுற வாய் பேசிக்கிட்டேதான் இருக்கு. நம்ம என்னதான் வருத்தப்பட்டு நம்ம என்னதான் பண்ணாலும் ஒரு சிலர் கமெண்ட் பண்றதை பார்த்தாவே ரொம்ப இரிட்டேட் ஆகுது.
ஆமா.
அந்த மாதிரி பண்றீங்க. அப்படி யாராவது ஃபேமிலியில் இருப்பாங்களா? உங்களுக்கே தெரிஞ்சு பண்றீங்களா இல்லை தெரியாம தெரியாம பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. தெரிஞ்சதை வேணும்னே பண்ணுவீங்க போல இருக்குது. சரி அதை விடு, நமக்கு என்ன. சரி பேசுற வாய் பேசிகிட்டே தான் இருக்கு, அதை மூட முடியாது.
இல்ல யூடியூப்ல வந்து நான் நான் நண்பர்களெல்லாம் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டிவா பேசுறாங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அவங்களையெல்லாம் நினைச்சா ரொம்ப இருக்கிற கவலையும் எனக்கு பறந்து போயிடும். ஆனா அவ்வளவு ஒரு நல்ல உள்ளங்களும் இருக்குது. ஆனா சில பேருக்கு என்னன்னு தெரியல, நாங்க என்ன குற்றம் செஞ்சோங்க, நாங்க இங்க தனியா இருக்கிறோங்க, அவன் அங்க தனியா இருக்கிறானுங்க. சொன்னா ஒரு மனுஷர் இப்ப எனக்கு வந்து ரெண்டு டைம் எங்க மேடம் எங்க மேலதிகாரி இப்படி பண்ண வேண்டாமா, இது சரியில்லை அப்படின்னாங்கன்னா நான் அதை விட்டுறணும். தொடர்ந்து.
அதுல ஒரு கமெண்ட் என்னன்னு இருக்குது, இந்த அம்மா பண்றது சரியில்லை, பிள்ளைய கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு பையனை அங்கே விட்டுட்டு கண்டுக்காம விட்டு இப்படி ஆயிடுச்சு. பிள்ளைய கூட்டிட்டு வந்து உட்கார வச்சனால நீங்கள் சொல்லாதீங்க. மொ முதலுமே நான் அவங்க இங்கே இருந்தாங்க, நாங்கள் எல்லாரும் ஒரே வீட்டில் தான் இருந்தோம். அவங்க வந்து ஒரு வீட்டில் தனியாக இருந்தாங்க, நாங்கள் இந்த சைடு இருந்தோம். சாப்பாடு ஒன்றா செஞ்சு சாப்பிட்டோம். மறுபடியும் தனியாக செஞ்சு சாப்பிட்டு இருந்தாங்க. இடமெல்லாம் பிரச்சனை இல்லை. அப்படியே இருந்தாலும் நான் வாடகை வீட்டுக்கு போய்க்குவேன். நீங்கள் அதையெல்லாம் வந்து இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் கமெண்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
ஐயோ அப்படியெல்லாம் பொண்ணை கூட்டிட்டு வந்து வச்சுட்டு பையனை பிரிச்சு முடுக்கிற அளவுக்கு நான் கல் நெஞ்சக்காரி. அவன் வந்து நல்லா இருந்தா போதும் இந்த வீட்டுல, நாங்க கூட நான் கூட அக்கட்ட போயிருவேன், நல்லா பொழைச்சானா போது.
ம். அவங்க தான் வந்து எந்த வசதியும் இல்லை, இங்கே டவரும் கிடைக்கிறதில்ல, இந்த ஊரே சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து வாடகை வீட்டுக்கு விரும்பி விரும்பி போகிறாங்களே தவிர நாங்கள் போய் இருங்க இருங்கன்னுலாம் நாங்கள் சொல்கிறதும் கிடையாது.
ஒரு ஒய்ஃபை கனெக்ஷன் கொடுக்கோன்னு சொன்னான்ல சாமி காலையில நான் வந்த போதெல்லாம் சொல்றான்ல, அங்க பள்ளிக்கூடத்துக்கு கூட ஒய்ஃபை கனெக்ஷன் இன்னைக்கு இழுத்தாங்களாமா.
ம். ம்.
நான் போற போது எங்க ஆயா சொல்லிச்சு, நான் அதை கூட வருத்தப்பட்டேன், ஐயோ எங்க பையன் மேல சொல்லிட்டே இருக்கிறேன்.
இல்லை இங்கே கேபிள் இழுப்பாங்கல்ல, அந்த அண்ணன் உனக்கு தெரிய தெரியும்ல, அந்த அண்ணனை பார்த்தீங்கன்னா கேளு.
ம் சரி சரி, செவியூர்லயும் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு தான் போட்டு கொடுத்தாராம கேபிள் இழுக்கிறது.
ம்.
அவ நான் அதை கூட சரி ரெடி பண்ணி கொடுத்துடலாம், எப்போ வந்தாலும் ஒய்ஃபை கனெக்ஷன் இல்லை, ஒர்க் பண்ண முடியறதில்ல, வீடியோ போட முடியறதில்லைன்னு சொல்றான்னு சொல்லிட்டு அதுக்கு கூட நான் அரேஞ்ச் பண்ணலான்ட்டு நான் தொலாவிட்டு இருக்கிறேன்.
ம்.
அந்த அவங்கள எனக்கு இருக்கிற வேலை வெட்டியில மறந்துட்டு போயிடுது.
ஆ.
அதை ஒரு நாளைக்கு பண்ணி கொடுக்கலான்னு. அவன் வந்து அந்த குடிப்பழக்கம் ஒண்ணுக்கு தான் அடிமையாயிட்டனமா அடிமையாயிட்டனமா. ஏன்னா எனக்கல்ல நான் படுற வேதனையெல்லாம் மனவேதனையெல்லாம் ஆண்டவனுக்கே ஆண்டவன் பகவானே ஐயோன்ற அந்த அளவுக்கு தான் நான் பாரு. நேற்று சாப்பிடாம இல்லை நைட்டு. அவன் நினைச்சு நினைச்சனாவே எனக்கு வருத்தமாவே தான் இருக்கு, தூக்கமே வரல வெளியே வரையிலும், சாப்பிடாம இல்லை.
சரி டீ குடி. சரி டீ குடி, நான் போய் அரிசியை போட்டு வந்துடுறேன்.
இல்லை அந்த மாதிரி வந்து முன்பின் தெரியாத ஒருத்தரை பத்தி தப்பா பேசுறது தப்பு, அதை உணரவே மாட்டேங்கிறாங்க சில பேர்.
தக்காளி வதங்கிடுச்சு.
நாம என்னத்தைத்தான் பேசுறது இதுக்கு மேல?
சரி டீ குடி.
நாம நம்ம என்னத்தைத்தான் உங்களுக்கு சொல்ல முடியும்? அவங்களா பார்த்து தூ தூரத்துல இருந்து நம்ம வீடியோ பாக்குறாங்க, ஆனா நமக்கு நல்லதுதான் பண்றாங்க. ஆனா அதுக்காக வந்து கமெண்ட்ல அப்படி சொன்னா அது என்ன அர்த்தம்னே தெரிய மாட்டேங்குது. பொண்ணு கூட்டிட்டு வந்து பையனை துரத்துவாங்களா யாராவது?
இந்த பொண்ணாச்சும் என் கூட இருந்துட்டு எனக்கு ஒரு ஆதரவா பண்ணிட்டு இருக்குது. இந்த பொண்ணும் வேற பக்கம் போய் குடியிருந்துட்டு இருந்தாங்கன்னா நான் ஒரு ஆள் என்ன பைத்தியம் பிடிச்சி மண்டை பிச்சுக்குவேன். அந்த அளவுக்கு நான் நல்லா பலவீனன்ற மனசு ரொம்ப பலவீனம் எனக்கு.
நாங்கள் இன்னும் நான் எங்களுக்கு இருக்கிற இடத்துல இன்னும் வீடு கட்டினா மூணு வீடு கட்டலாம். அந்த அளவுக்கு இடமும் காலி இடமும் நிறையாவே இருக்குது. ஆனால் அவங்க வந்து இருக்காத ஒன்று தான் குறைய இருக்குது. மற்றபடி நாங்கள் வந்து இருக்க வேணாம்லாம் சொல்லவே மாட்டோம். காயத்ரி பாருங்கள், காயத்ரி பாவம் பாவங்கிறீங்க, அவங்களையும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அவங்கக்கிட்ட இப்போ கூட எங்கள் அம்மா ஃபோன் பேசிட்டு தான் இருந்தா. அப்படி இப்போ தான் ஃபோன் பேசிகிட்டே வச்சா அப்படி அதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். அதனால் கேட்டவங்களுக்காக சொல்கிறேன், எல்லோரும் நல்லா இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் தக்காளி வதங்கிடுச்சு, போய் அரிசி போட்டு வந்துடுறேன்.
ஆனா எங்களோட இருக்க வரைக்குமெல்லாம் இப்படி பிடிக்கவே இல்லை. இப்ப என்னாச்சுன்னே தெரியல. இந்த வீதியில் இருக்கிறவங்க விடவும் மாட்டேங்கிறாங்க, இவனும் அவங்கள விட மாட்டேங்கிறான்.
அது காசு பணம் இருக்குதுன்னு தெரிஞ்சாவே எந்த பசங்களும் அப்படித்தான் பண்ணுவாங்க.
ஐயோ
அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் நடந்துட்டோம்னா நம்ம மேலேயும் தப்பு இருக்குது, அவங்க மேலேயும் தப்பு இருக்குது, ரெண்டு பக்கம் தப்பு இருக்குது.
சரி, அந்த இஞ்சி போயிட மாட்டேங்குது சாமி, பாரு சாப்பாட்டு பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வீடியோ எடுத்துட்டு இருந்து இங்கே வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் அரிசி போட்டு உப்பு செக் பண்ணிட்டேன், தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிட்டோம்னா தட்டைப்பயிர் சாப்பாடு ரெடி ஆயிரும். இன்னைக்கு வந்து நான் வந்து அரிசிக்கு சரி கலவனா வந்து தட்டைப்பயிர் போடலை, கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் அரிசி எவ்வளோ போடுறீங்களோ அதே அளவுக்கு தட்டைப்பயிர் போட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஏன் சாமி காலில் என்ன ஆச்சு பிள்ளைக்கு அழுதுட்டு இருக்குது?
புண்ணு ஆயிடுச்சு, கீழே காலை ஊனிடுச்சு, அதனால லைட்டாக பட்டுருச்சு.
சாமி இருட்டுக்குள்ளெல்லாம் விளையாடிட்டு இருந்தீங்கன்னா இப்படி பட்டுச்சுன்னா என்ன சாமி நை நைன்னு அழுதுட்டே இருக்குது. அப்படியே பிடிச்சி ஆயா புண்ணு ஆயா புண்ணுட்டு சோறு பாரு சாமி, தட்டை கொட்டை போட்டு அம்மா செஞ்சிருக்குது, நல்லா இருக்குதாடா தங்கோ.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வாங்க, தட்டைக்கொட்டை சாப்பாடு சூப்பராக வந்திருக்குது. பயிர் வேகல வேகலைனாங்க, ஆனால் நல்லா தான் வந்திருக்குது. என்ன குழஞ்ச மாதிரி ஆகுது.
நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, நீங்கள் இருக்கிற போது சரி சரியா போட்டு ஆக்குவேன். அந்த மாதிரி ஆக்குங்க. அப் முதல் வேக வச்சு அப்புறம் எடுத்து உனிமேல் கொட்டிருங்க, அப்போ தான் நல்லா இருக்கும் பாப்பா.
சூப்பரா வந்திருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க தான் என்னமோ வேகல வேகலைங்கிறாங்க. பாருங்க, தட்டைப்பயிரெல்லாம் சூப்பரா வந்துருச்சு. சாப்பாடு சூப்பரா இருக்குது. லைட்டா உப்பு பத்தாத மாதிரி இருக்குது எனக்கு, தயிரும் இல்லை.
சரி இனிமேல் வேக வச்சு எடுத்து கொட்டிருங்களே, எதுக்கு பிரச்சனை? அப்போ தானே பூ மாதிரி வேவு. சப்ஸ்கிரைப் நீங்கள் அப்படி தட்டைக்கோட்டை சாப்பாடு செஞ்சீங்கனாலும் சரி, போ முதல் கொஞ்சம் போசிலேயே அதை ஒன்று போட்டு நல்லா வேக வச்சுங்க, அப்புறம் எடுத்து கொட்டுங்க, சூப்பராக இருக்குது.
பாருங்க, மாவு மாதிரி ஆகுது.
ஏன் சாமி தண்ணி வேணுமா? அழுகக்கூடாது, புண்ணுக்கு மருந்து வச்சுக்கலாம்.
பக்கத்து வீட்டுல விளையாண்டு இருக்காங்க. இவ்வளவு நேரம் கூட்டிட்டு வந்தா அங்க வேற கல்லு கல்லு கல்லா இருக்குதா வாசல், அதனால காலை ஊனிச்சு திடீர்னு. இவ்வளவு நேரம் நல்லா விளையாண்டு இருந்துச்சு, வீட்டுக்கு வரும்போது விழுந்து இங்க பாருங்க லைட்டா பட்டுருச்சு.
எங்காச்சும் முழுகிலி மடங்கி ஏதோ ஒன்று எச்சா வலிக்கு போதும், ஆயின்மெண்ட் போடலைண்ணா
சொல்லும் போது அழுகக்கூடாது, வேணும் அழுகக்கூடாது.
போச்சு அது தங்கம். மருந்து போட்டுக்கலாம், மருந்து போட்டுக்கலாம்டா சுவாமி. இந்த அங்க மயில் வேண்டாம்டோ.
கீழே உட்காரு, கீழே உட்காரு.
சரி சரி சாப்பிடுங்க.
அழுதினா ஃப்ரூட்ஸ் போட்டு சொல்லிடுவேன்.
சரி சாப்பிட்டு நம்ம படுத்துக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் குட் நைட் சொல்லிருங்க. அனைவருக்கும் இரவு வணக்கம் நண்பர்களே.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்டு இருக்கிறோம். நீங்க என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வெயிலுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டாலும் பிடிக்கவே மாட்டேங்குதுங்க எனக்கு. உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்க.
எதுவுமே சாப்பிட்றதுக்கே தோண மாட்டேங்குது.
கூலிங்காக அந்த அது என்ன லிக்விடாக சாப்பிட்டுக்கலாம், ஏதோ ரெண்டு டம்ளர் குடிச்சிட்டு படுத்துக்கலாம் போல் இருக்குதுங்க. அந்த ஒரு வெயிலுங்க.
ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் ஜூஸ் போட்டு போட்டு குடிச்சுக்கலாம் அப்படி இருக்குது. ஆனா பசி தாங்க முடியல.
அது சாப்பிட்டாலும் பசிக்குது, இருந்தாலும் சாப்பாட்டை கண்டா சாப்பிட்லான்னு தோண மாட்டேங்குது.
அதனால
வாங்க சாப்பிட்லாம். தட்டைப்பயிர் சாப்பாடு நல்லா தான் இருந்ததுங்க. ரெண்டு டைம் போட்டு சாப்பிடுவேன் நான். ஒரு டைமே எனக்கு திங்கவே முடியலைங்க கொஞ்சோண்டே.
தண்ணி குடிச்சா வயிறு நிறைஞ்சிருது, அதனால சாப்பிட முடியறதில்ல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
வணக்கம்.
நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.